siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா முத்துவை கூப்பிட்டு சீதா அருணோட கல்யாணத்தை பற்றி பேசும்போது இங்கே முத்து சொல்கிறாங்க, வர வர நீ என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னே நினைக்கிறல மீனா. சீதாவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து முன்னாடி நின்று நல்ல ஆடம்பரமாக கல்யாணத்தை நான் செஞ்சு வைக்கிறேன்னு சொல்கிறேன். ஆனால் அருண் மேலே இருக்கிற நம்பிக்கையில் சீதா அருணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ ஒரு முடிவெடுத்து உன் குடும்பமும் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சா இந்த கல்யாணத்துக்கு நான் மட்டும் இல்லை, நீயும் போக மாட்ட. அப்புறம் உன் குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமே இல்லைன்னு நான் என் வேலையை மட்டும்தான் பார்ப்பேன். அப்படியெல்லாம் நடக்கக்கூடாது. எப்பயும் போல் உன் குடும்பத்துக்கு மூத்த பையனாக இருந்து செய்ய வேண்டிய எல்லா நல்லதையும் நான் செய்யணும்னு நீ நினச்சா இந்த கல்யாணத்தில் தலையிடாத, சீதாவோட விஷயத்தில் தலையிடாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு முத்து. உடனே மீனாவும் மற்ற எல்லாரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு யோசனை சொல்கிற நீங்களே சீதாவுக்கு இப்படி பிரச்சனையாக நிற்கிறத தான் என்னால் ஏற்றுக்க முடியல. எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், நீங்கள் திருந்துற மாதிரியும் இல்லை, நான் சொல்கிறத கேட்குற மாதிரியும் இல்லை அப்படின்னு சொல்ல, போதும் மீனா, இதுக்கு மேலே ஏதாவது பேசினேன் அவ்வளவுதான்னு சொல்லும்போது அப்போ என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவீங்களா? நான் சீதாவோட கல்யாணத்தை பற்றி பேசினா உங்களுக்கு அவ்வளோ கோவம் வருதுன்னு சொல்ல, எங்கள் அப்பா உன்னை மருமகளாக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, நான் எப்படி உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது? நீ இந்த வீட்டில் இருப்ப, ஆனால் எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாமல் நான் பிரிஞ்சு என் வேலையை பார்ப்பேன், உன்னை கண்டுக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நீ ஏன் மனசு மாறுற வரைக்கும் நீயும் நானும் ஒன்று சேர முடியாது, பரவாயில்லையா அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு முத்துவும் வெளியில் சவாரிக்கு கிளம்புறாரு. மீனா கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. சவாரிக்கு போன முத்துவுக்கு மீனா இப்படி எதிர்த்து பேசுறதுக்கு என்ன காரணம்? நாம சொல்றதை ஏன் மீனா புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா? மீனாவே புரிஞ்சிக்கலனா அப்புறம் சீதாவோட கல்யாணத்தை பற்றி நான் தானே தப்பாக முடிவெடுத்திருக்கிறதா மீனா வீட்டில் உள்ள எல்லாரும் நினைப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இதை பற்றியே யோசிச்சுட்டு இருந்த முத்து செல்வத்தை கூட்டிகிட்டு போய் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுறாரு. உடனே செல்வமும், இப்போ கொஞ்ச நாள் தான் மீனா சிஸ்டரோட பேச்சை கேட்டு இந்த பழக்கம் இல்லாமல் இருந்தேன், மறுபடியும் நீ ஆரம்பிச்சிட்டியா? வேண்டாம் முத்து, இப்படி நீ செஞ்சாலே உனக்கு பிரச்சனை தான் வரும். ஏற்கனவே அந்த அருணுக்கும் உனக்கும் பிடிக்காது, நீ எப்பெல்லாம் இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணுறியோ அந்த அருண்கிட்ட மாட்டிக்கிற அப்படின்னு சொல்ல, என்ன அந்த அருண் பெரிய ஆளா? அவன் பெரிய பொறுப்பில் இருந்தா அவன் சொல்றதெல்லாம் நடக்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன அப்படின்னு முத்து ரொம்ப கோபமாக பேசிட்டு இருக்கும்போது, இப்படியே நீ வீட்டுக்கு போனா கண்டிப்பாக மீனா சிஸ்டர் உன்னை திட்டுவாங்க, அப்புறம் நான் தான் உன்னை கூட்டிட்டு போனேன்னு என்னையும் தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு சொல்றாரு செல்வம். யார் என்ன நினைச்சா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனாவே என்னை புரிஞ்சுக்கல, அப்புறம் அவ பேச்ச நான் எதுக்கு கேட்கணும் அப்படின்னு தேவையில்லாத வேலையெல்லாம் முத்து செஞ்சிட்ருக்காரு. இன்னொரு பக்கம் சோகமாக தன்னுடைய வேலைக்கு போகாமல் அருண் இருக்கிறத பார்த்துட்டு அங்கே சீதா வீட்டில் பேசிட்டு போன அருணோட அம்மா அருணை கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. எத்தனை நாள் தான் இப்படியே ரூம்லேயே இருப்ப, உன் வேலையை பார்க்க மாட்டியா? சீதாவும் ஒன்றை நினச்சிட்டு வேலைக்கு போகாமல் இருக்கிற மாதிரி நீயும் செஞ்சா குடும்பத்தை எப்படி நீ கவனிப்ப?
சீதா தான் இந்த வீட்டு மருமகன்னு தெளிவாக மீனா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆனால் நீ செஞ்சதும் பெரிய தப்பு தான் அருண் அப்படின்னு சொல்ல, அம்மா நான் என்னம்மா தப்பு செஞ்சேன்னு அருண் கேட்குறாரு. அதுக்குடனே அருணோட அம்மா, ஆமாம் நீ இத்தனை நாள் நேர்மையாக தானே உன் வேலையை பார்த்துட்டு இருந்த. ஆனால் அந்த முத்துவோட காரில் பிரேக் இல்லைன்ற உண்மையை நீ எதுக்காக மறைச்ச? பொய் சொல்லி அந்த முத்துவை அவமானப்படுத்தணும்னு நீ ஏமாத்த நினச்சதுனால தானே இப்போ அந்த இதையே ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு மீனா வீட்டில் உள்ள எல்லாரும் இந்த ஒரு சின்ன விஷயத்துலையே அருண் நேர்மையாக இல்லை, அப்போ எப்படி சீதாவை நல்லபடியாக பார்த்துப்பாருன்னு என்னையே கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு அருணோட அம்மா அருணை திட்ட ஆரம்பிக்க, இதில் நான் மட்டும் தப்பு செய்யலையே அப்படின்னு அருணும் பேசுகிறாரு. நீங்கள் ரொம்ப முடியாமல் இருந்தீங்கன்னு உங்களுக்காக தேவையான பொருளை வாங்கிறதுக்காக கடைக்கு போனால் அதை கூட ஒரு வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சு என் வேலைக்கே பெரிய பிரச்சனை செஞ்சது அந்த முத்து தானம்மா. அந்த கோவத்தில் நான் இப்படி செஞ்சுட்டேன். ஆனால் இந்த சீதாவோட மாமா முத்துவா இருப்பாருன்னு எனக்கு எப்படிம்மா தெரியும்? நான் நேர்மை இல்லாமல் நடந்துக்கிட்டது என் தப்பு தான். ஆனால் அதுக்குன்னு இந்த முத்து செஞ்சது எல்லாமே சரின்னு ஆயிராதுல்ல. நான் வேலை பார்க்கும்போது வேலை செய்ய விடாமல் அடிக்கடி வந்து என் வழியில் பிரச்சனை செஞ்சது இந்த முத்து தான். முத்துவை எனக்கு பிடிக்காது. ஆனால் என்ன செய்ய, முத்துவாலேயே என் கல்யாணம் இப்படி நிற்கும்னு நான் எதிர்பார்க்கல. சீதாவும் என்கிட்ட பேசுறதில்ல. சீதாவை நினச்சி என்னால் சரியாக எந்த வேலையும் பார்க்க கூட முடியலமா அப்படின்னு சொல்லும்போது, பேசாமல் நான் ஒன்று சொல்கிறத கேளு அருண். நீயும் நானும் இங்கே சீதாவோட வீட்டில் போய் பேசினா ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா சீதாவும் சீதாவோட அம்மான்னு எல்லாருமே இங்கே முத்துவோட பேச்சு தான் கேட்போம். முத்து சரின்னு சொன்னாதான் இந்த கல்யாணம் நடக்கும்னு அவங்க முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. என்னதான் மீனா முத்துக்கிட்ட எடுத்து சொன்னாலும் முத்துவை பற்றி உனக்கே தெரியும், தன்னுடைய முடிவை மாற்றிக்க மாட்டாரு. தான் செஞ்சது தான் சரின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். அப்புறம் அப்படி இருக்கும்போது மீனாவால் மட்டும் என்ன செய்ய முடியும்? பேசாம முத்துவோட வீட்டுக்கு நீயும் நானும் போகலாம். அந்த முத்துவோட வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் நியாயம் கேட்போம். முத்துவோட மனசை மாற்றி நீ மன்னிப்பு கேளு. அப்புறம் எப்படியும் அவர் எல்லாருக்காகவும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். இதுக்கு மேலேயும் பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். நீ பேசாம மன்னிப்பு கேட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் இதோ நான் மட்டும் தப்பு செஞ்ச மாதிரி அந்த முத்துவை தேடி போய் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறீங்க. அந்த முத்துலாம் ஒரு ஆள். அவன் எனக்கு எவ்வளோ பிரச்சனை செஞ்சுருக்கான். ரெண்டு முறை வேலையிலேருந்து என்னை வந்து வெளியே அனுப்பியிருக்காங்கன்னா அதுக்கு காரணமே அந்த முத்து தான். அவன் செஞ்ச பிரச்சனையால் இப்போ மறுபடியும் வேலையில் போய் சேர முடியாத ஒரு நிலமையில இருக்கேன். ஆனால் அந்த முத்து என் கல்யாணத்தை நிப்பாட்டணும், சீதாவுக்கு என்னை விட ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்க்கணுன்னு இப்படி ஒரு திட்டம் போட்டுட்ருக்கான். ஆனால் எப்படியாவது நான் இந்த கல்யாணத்தை சீதாவை தான் நான் கல்யாணம் செய்வேன்னு சொல்லும்போது, நீ இப்படி என்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. சீதா இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னா நீ ஏன் போய் முத்துவை பார்க்கணும்? மற்றபடி நம்ம இந்த கல்யாணத்தை பற்றி வேற யார்கிட்ட பேசினாலும் நமக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு அருண்கிட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க. அவங்க அம்மா சொன்னதெல்லாம் அருண் யோசிக்கிறாரு. வேற வழியே தெரியல அருணுக்கு. பிடிக்குதோ பிடிக்கலையோ முத்துக்கிட்ட நம்ம போய் மன்னிப்பு கேட்போம். ஏன்னா நம்ம பக்கமும் தப்பு இருக்க தானே செய்யுது.
நம்ம ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கோம், நியாயமாக நடந்துக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கோம். ஆனால் பொய் சொல்லி ஏமாற்றி அந்த முத்துவுக்கு பிரச்சனை கொடுத்துருக்க கூடாது. காரில் பிரேக் பிடிக்கலன்ற உண்மையை சொல்லி அந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணாமல் இருந்திருந்தா கூட முத்து இவ்வளோ கோவப்பட்டிருக்க மாட்டார். செஞ்ச தப்புக்காக தானே அவர் என்னை தப்பாக நினச்சிட்ருக்காரு. நான் தப்பானவன் இல்லை, நான் வந்து கோவத்தில் தான் இப்படி செஞ்சேன்னு சொல்லி நான் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்கணும். அம்மா சொல்கிற மாதிரியே நாளைக்கு முத்துவோட வீட்டுக்கு போய் பார்த்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு அருண் முடிவெடுக்கிறாரு. அடுத்த நாள் இங்கே அருண் அவங்க சீதாவோட மாமாவை போய் பார்க்க போகிறதுனால சீதாவுக்கு ஃபோன் பண்ண சீதா உடனே ஃபோன் எடுத்து அருணை திட்டுறாங்க. என்ன அருண், எத்தனை முறை சொல்கிறது? உங்களை வீடு தேடி வந்து உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன்? உங்களை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், உங்களை நான் மறந்துட்டேன்னு சொன்னேன்ல, மறுபடியும் மறுபடியும் எதுக்கு ஃபோன் பண்ணுறீங்க? என் மாமா சம்மதம் சொல்லாமல் இந்த கல்யாணம் நடக்காது, நீங்கள் ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அழுதுகிட்டே சீதாவும் திட்டிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அருண் நினைக்கிறாரு, அம்மா சொன்ன மாதிரியே நம்ம போய் அங்கே மீனா சிஸ்டரோட வீட்டில் முத்துக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்போன்னு தன்னுடைய அம்மாவையும் கூப்பிட்டுட்டு அண்ணாமலை வீட்டுக்கு அருண் கிளம்பி போகிறாரு. நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்த முத்து இங்கே விஜயாவை பார்த்து, அம்மா நீங்கள் மட்டும் இல்லைன்னா நான்லாம் ஒன்றுமே இல்லைம்மா. நீங்கள் என் மேலே பாசம் வைக்கலனாலும் நீங்கள் எவ்வளோ அக்கறையாக இருக்கீங்க. ஆனால் இந்த மீனா எனக்கு என் மேலே பாசம் வச்சுருக்கிறதா சொல்லி என்னை எதிர்த்து பேசி ரொம்ப அவமானப்படுத்துகிறாமா அப்படின்னு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்த முத்து என்றைக்கும் இல்லாமல் விஜயாவை புகழ்ந்து பேசுகிறாரு, பாராட்டி பேசுகிறாரு. இதை பார்த்த விஜயா, என்ன இந்த முத்து எப்போ பார்த்தாலும் என்னை திட்டுவான், மீனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான், இன்னைக்கு என்ன நான் ரொம்ப நல்லவன்லாம் சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு பார்க்க அங்கே அண்ணாமலையும் கோவமாக வந்துட்டு, என்ன முத்து என்ன செஞ்சு வச்சிருக்க, மறுபடியும் நீ எல்லாம் திருந்தவே இல்லையா? முத்து உனக்காக மீனா எவ்வளவோ நல்லது செஞ்சிட்ருக்கா, ஆனால் நீ எதுக்காக இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து வீட்டில் எல்லாருக்கும் பிரச்சனை தர, என்ன மீனா இதுன்னு கேட்கும்போது, எனக்கு ஒன்றும் தெரியாது மாமா, நானா அவரை போயிட்டு வேலைக்கு போகாதீங்க இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னேன். உங்கள் பையன் எப்போ என்ன செய்கிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல, என் மேலே உள்ள கோவத்தில் தான் இந்த நிலமையில வந்து நிற்கிறாருன்னு மட்டும் தெரியுதுன்னு மீனா சொல்கிறாங்க. உடனே கோவமாக இருந்த அண்ணாமலையும், முத்து நீ இப்படி செய்வேன்னு எதிர்பார்க்கல, நீ திருந்திட்ட அப்படின்ற நிம்மதியில் நானும் உன் பாட்டியும் இருக்கோம். இப்போ வரைக்கும் உன் அம்மாவுக்கு உன் மேலே அக்கறையோ பாசமோ எதுவுமே இல்லை. ஆனால் மீனா வந்ததுக்கப்புறமா நீ திருந்திட்டேன்னு நினச்சா இப்படி வந்து நிற்கிற, அசிங்கமா இல்லையா? போ போய் முதல்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடு, சீக்கிரமா நீ சவாரிக்கு போகணும்ல. ஆனால் மறுபடியும் இப்படி ஒரு நிலமையில வந்து நின்ன என் பையனை கூட பார்க்க மாட்டேன், ஒன்றை நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன் முத்து அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா மன்னிச்சிருங்கப்பா, நான் வேணும்னே இப்படி செய்யலை, என்னை நிறைய பேர் புரிஞ்சுக்காம கோவப்படுத்துகிறாங்கப்பா, அவங்களுக்காக தான் நான் இப்படியெல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்துட்டேன்னு மீனாவை பார்த்துக்கிட்டே சொல்ல மீனா சொல்கிறாங்க, ஆமாம் எல்லாருக்கும் கோவம் வந்தால் இப்படி தான் செய்வாங்களா என்ன? நியாயம் யார் பக்கம் இருக்கோ அவங்க கோவப்பட்டா பரவாயில்ல, எந்த நியாயமும் இல்லாமல் கோவப்படுறீங்களே உங்களெல்லாம் என்ன சொல்ல அப்படின்னு மீனாவும் இன்னொரு பக்கம் முத்து வீட்டுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்ததால திட்ட ஆரம்பிக்கிறாங்க. முத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியில வந்து பார்க்க அப்பா முன்னாடி இப்படி அவமானப்பட்டு நின்றுட்டோமே, நான்லாம் இப்படி தப்பு செஞ்சிருக்கவே கூடாது. நான் மீனா கூட சந்தோஷமாக வாழ்கிறதா எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. மீனா மேலே உள்ள கோவத்தில் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு தலை குனிஞ்சுக்கிட்டே மெதுவாக வர மீனா சொல்கிறாங்க, சாப்பிட்டுட்டு சவாரிக்கு கிளம்புங்க. மறுபடியும் இப்படிலாம் செஞ்சீங்கன்னா அப்புறம் மாமா அவங்கள வீட்டில் தங்க விட மாட்டாங்க. என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சவங்க முன்னாடி நீங்கள் தான் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கும்போது அருண் அண்ணாமலையோட வீட்டுக்கு வர உடனே விஜயாவும் இவங்க யாருங்க அப்படின்னு கேட்க மீனா அண்ணாமலை வீட்டுக்கு அருணும் அவங்க அம்மாவும் வரதை பார்த்துட்டு வாங்கம்மா வாங்க உள்ளே வாங்க, என்ன நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, ஏற்கனவே வேற இந்த முத்து இருக்கிறதுனால இவங்க வேற வந்திருக்காங்களே அப்படின்னு மீனா என்ன செய்யன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தவங்கள வெளியிலையா போக சொல்ல முடியும்னு உள்ள கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. இங்கே அண்ணாமலையும் விஜயாவும் என்ன மீனா யார் இவங்கன்னு கேட்க அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, மீனாவோட சொந்தக்காரங்களா இருப்பாங்க, அதான் அவங்களுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து சாப்பாடு போட்டு அனுப்பலான்னு மீனா நினச்சிருப்பா, அப்படிதானே மீனான்னு கேட்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சீதா இந்த அருணை தான் விரும்புகிறா, அவங்க என்னவோ உங்ககிட்ட பேச வந்தாங்களா இல்லை எதுக்கு வந்தாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு மீனா சொல்லும்போது உடனே அண்ணாமலை அப்படியா சீதா விரும்புகிற பையன் இவர்தானான்னு கேட்க முத்து சாப்பிட்டுட்டு இருந்த உடனே அருணை பார்த்த கோவத்தில் இவன் எதுக்கு இங்கே வந்தான், வெளியில போக சொல்லு மீனா, ஏற்கனவே இந்த அருணால தான் உனக்கும் எனக்கும் நிறைய பிரச்சனை வருது, மறுபடியும் மறுபடியும் வீடு தேடி இவங்கெல்லாம் வரக்கூடாது, நீ தான் வர சொன்னியா, எனக்கும் இந்த அருணுக்கும் ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்தும் நீயா ஒரு திட்டம் போட்டு உன் தங்கச்சியோட கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறியா, முதல்ல அருணை வீட்டை விட்டு வெளியில போக சொல்றியா இல்லை நான் போகட்டுமா, அப்புறம் மறுபடியும் இந்த வீட்டு பக்கமே திரும்பி வரமாட்டேன் மீனா அப்படின்னு சொல்றாரு முத்து. உடனே மீனாவும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை என்ன முத்து என்னதாமா மீனா பிரச்சனைன்னு கேட்க இல்லை மாமா ஏற்கனவே இந்த காரில் பிரேக் இல்லைன்னு சொல்லி பிரச்சனை வந்ததில்ல, இந்த அருணால தான், இந்த அருண் பொய் சொன்னதுனால நானும் உங்கள் பையனும் ரொம்ப கஷ்டப்பட்டோம், அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ பேச்சு பேசுகிறாரு உங்கள் பையன். சீதா இந்த அருணை விரும்புகிறாருன்னு தெரிஞ்ச உடனே இதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு உங்கள் பையன் நினைக்கிறாரு. ஆனால் அருண் ரொம்ப நல்லவராக இருக்காரு, சீதாவும் அருணை நம்புறா, அருணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறா, இதில் என்ன முடிவெடுக்கன்னு தெரியாமல் இருக்க இங்கே வீடு தேடி இவங்க வந்திருக்காங்க, நீங்களே பேசி உங்கள் பையன்கிட்ட புரிய வைங்க அப்படின்னு மீனா நடந்ததை தெளிவாக அண்ணாமலை கிட்ட சொல்ல உடனே அண்ணாமலையும் முத்து இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறாரு. இங்கே அருணோட அம்மா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, தம்பி உங்களை மாதிரியே தான் நாங்களும் எந்த தப்பும் செய்யணும்னு நினைக்கிறதில்ல, முதல்ல நீங்கள் தானே தம்பி தப்பு செஞ்சுருக்கிறீங்க, இங்கே அருணை உங்களுக்கு பிடிக்காது, அதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு பிரச்சனை செஞ்சு சீதாவையும் அருணையும் பிரிக்கணும், அவங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு நினைக்கிறதுல ஏதாவது நியாயம் இருக்கா?
என் பையனை நான் கூப்பிட்டு வந்ததுக்கு காரணம் உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு சொல்கிறதுக்காக இல்லை, என் பையன் செஞ்ச தப்புக்கு அவனை மன்னிப்பு கேட்க வைக்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்தேன். ஏன்னா நீங்கள் மட்டும் தப்பு செய்யலை, பெரிய பொறுப்பில் இருக்க என் பையன் அருணும் தெரியாமல் இப்படி ஒரு தப்பு செஞ்சுட்டான். என்னதான் உங்கள் மேலே கோபம் இருந்திருந்தாலும் உங்கள் லைசன்ஸை அவன் கேன்சல் பண்ணியிருக்கவும் கூடாது. தப்பு செய்யாத நீங்கள் தப்பு செஞ்சதா பொய் சொல்லியிருக்கவும் கூடாது. அந்த ஒரே காரணத்துக்காக என் பையன் மேலே நிறைய தப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் நானும் என் பையனுக்காக மன்னிப்பு கேட்க வந்தேன். என்னை தப்பாக நினைக்காதீங்க முத்து தம்பி அப்படின்னு பேசுகிறாங்க. உடனே முத்து அவ்வளோ கோபமாக இருந்தவர் இங்கே அருணோட அம்மா இப்படி பேச ஆரம்பித்த உடனே கொஞ்சம் அமைதியாக இருக்காரு. உடனே அண்ணாமலையும், ஏன் முத்து, இந்த அருண்கிட்ட நீயும் நிறைய பிரச்சனை செஞ்சுருக்கல்ல, ஒன்றும் செய்யாத மாதிரி இருக்க, நீ அந்த அருணை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எப்பயும் வேலை செய்யும் போது பிரச்சனை செய்ய போய் தான் அந்த கோபத்தில் இந்த தம்பியும் அப்படி செஞ்சுட்டாரு. நீங்கள் ரெண்டு பேரும் உங்களை ரெண்டு பேர்த்துக்கும் பிடிக்குதோ இல்லையோ, ஆனால் சீதாவோட வாழ்க்கையில் நீ எப்படி தலையிடலாம் முத்து? நீ அந்த வீட்டுக்கு ஒரு மூத்த மருமகனாக இருந்து சீதாவுக்கு பிடிக்கிறத தானே செஞ்சு வைக்கணும்னு சொல்ல. அப்பா, இப்படி மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒருத்தவங்களை ஏமாத்துறதுலாம் எனக்கு தெரியாதுப்பா. ஆனால் இந்த அருண் தப்பு செஞ்சுருக்காரு, என்னை ஏமாத்தணும்னு நினச்சிருக்காருன்னா சீதாவை மட்டும் ஏமாற்ற மாட்டாருன்னு எப்படிப்பா நம்புறது? சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், ஒரு நல்லவராக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் நினைக்கிறதுல எந்த தப்புப்பா இருக்குது? எனக்கு பெருசாக தங்கச்சின்னு யாரும் இல்லை, சீதாவை ஏன் தங்கச்சியாக நினைக்கிறேன். அப்போ சீதாவோட வாழ்க்கையை பற்றி நான் யோசிக்கிறது தப்பா? அதை இந்த மீனா சீதான்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இவங்க வேற வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னு முத்து ரொம்ப கோபமாக பேசுகிறாரு. உடனே அருண் சொல்கிறாங்க, என்னை தப்பாக நினைக்காதீங்க, எல்லா தப்பும் நான் செஞ்சதாகவே இருக்கட்டும், உங்கள் மேலே எனக்கு கோபம் இல்லை முத்து. ஏன் தெரியுமா, நீங்கள் பெருசாக ஏ படிக்கலை, நீங்கள் கார் டிரைவராக வேலை பார்க்குறீங்க. ஆனால் நான் படிச்சிருக்கேன், ஒரு பொறுப்பில் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் தப்பு செஞ்சாலும் அதை சொல்லி திருத்தணுமே தவிர்த்து நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு தப்புக்கும் உங்களை அவமானப்படுத்தணும்னு நான் நினச்சது தான் பெரிய தப்பு. அதனால் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்திருக்கேன். நான் செஞ்ச தப்புக்கு என்னை மன்னிச்சிடுங்க. இன்னொரு முறை உங்கள் வழிக்கும் வரமாட்டேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் என்னால் வராது. அது மட்டும் இல்லாமல் எப்படியாவது சீதாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும். சீதாவும் நானும் ரொம்பவே விரும்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணும்னா அது சீதா தான் எங்கள் அம்மாவே சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் நான் அப்படியே கேட்பேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவையே நான் நல்லா பார்த்துக்கிறேன்னா சீதாவை பார்த்துக்க மாட்டேனா? இதன் மூலமாகவே என் குணம் என்னன்னு உங்களுக்கு தெரியலையா? நான் தப்பு செஞ்சதுக்கு மன்னிப்பு கேட்குறேனே, இன்னுமா உங்கள் மனசு மாறலை அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே அருண் பேசும்போது உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, என்ன முத்து, ஒருத்தர் தப்பு செஞ்சிட்டாரு மன்னிப்பு கேட்டார்னா நம்ம மன்னிக்கணுமே தவிர்த்து நீ திருந்தவே மாட்ட, நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்கிறதெல்லாம் நல்லதே கிடையாது. இன்னொரு இன்னொரு பக்கம் இந்த அருண் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்ல பையனாக தான் இருக்காரு, நல்ல வேலையில் இருக்காரு, படிச்சிருக்காரு. சீதாவுக்கு இதை விட ஒரு நல்ல மாப்பிள்ளைய எங்கன்னு போய் தேடுவ?
ஆமாம், இப்போ வரைக்கும் மாப்பிள்ளை பார்க்க போறேன்னு அங்கே இங்கேன்னு போனியே, ஏதாவது சீதாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வரன் அமைஞ்சுதா? இல்லைல்ல. இப்படி நீ ஒவ்வொரு வருஷமும் தேடிட்டு இருந்தா சீதாவோட வயசுக்கு ஏத்தாப்புல மாப்பிள்ளை பார்க்க முடியாது. சீதா நல்லா படிச்ச படிச்சிருக்கா, புரிஞ்சு அவளுக்கு வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி தான் அருணையும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிருக்கா. அதனால நீ இதில் தலையிடாத, நான் ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறேன், என் பேச்சை நீ கேட்பல்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்பா, இதுக்கு முன்னாடி நானே முடிவெடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் வீடு தேடி அருணும் அவங்க அம்மாவும் வந்து மன்னிப்பு கேட்டதுக்கப்புறமா நீங்களே என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்கப்பா, இதுக்கு மேலே நான் இந்த கல்யாணத்தில் தலையிடலை அப்படின்னு சொல்ல உடனே அருணோட அம்மா சொல்கிறாங்க, அது எப்படி தம்பி, நீங்கள் தான் முன்னாடி நின்று அருண் சீதாவோட கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். நாங்கள் தான் மன்னிப்பு கேட்டுட்டோமே, செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமாவும் இப்படி இருந்தா எப்படின்னு சொல்ல அண்ணாமலை சொல்கிறாரு, நீங்கள் கவலைப்படாமல் கிளம்புங்க, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால் அந்த எங்கள் பொண்ணுக்கு என்னெல்லாம் செஞ்சு கல்யாணத்தை செஞ்சு வைப்போமோ அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன். இனி மீனாவோட அப்பா இடத்துல இருந்து இந்த கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன், கவலைப்படாமல் இருங்க. முத்து உங்களை தப்பாக நினைக்க மாட்டான், இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு முத்துவும் நினைக்க மாட்டான். ஏன்னா அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க போகிறது என் பையன் முத்து தானே அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமாக அருண்கிட்டையும் அவங்க அம்மா கிட்டேயும் பேசும்போது விஜயா இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. என்னது, இவர் இங்கே சீதாவோட கல்யாணத்தை நடத்தி வைக்க போறாரா? இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூலில் போய் ஏதோ கிடைச்சதை சம்பாதிச்சுட்டு இருக்காரு, அந்த பணத்தையும் மீனா குடும்பத்துக்கு தான் கொடுக்க போறாரா? எதுக்கு தான் இப்படிலாம் செய்கிறாரோ? அதுவும் என்ன கேட்காம முத்துவும் என் வீட்டுக்காரரும் எதுக்காக இப்படி முடிவெடுக்கணும்? எல்லாம் இந்த மீனா வீட்டுக்கு மருமகளாக வந்ததுனால இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி கோவமாக விஜயா பார்த்துட்டு இருக்கும்போதே அங்கேருந்து சந்தோஷமாக அருணும் அவங்க அம்மாவும் கிளம்புறாங்க. சோகமாக இருந்த முத்துவை பார்த்து அண்ணாமலை சொல்கிறாரு, பாத்தியா, வீடு தேடி வந்தவங்க சந்தோஷமாக கிளம்பி போகிறாங்க. நீ பேசின பேச்சால அவங்க ரொம்பவே அவமானப்பட்டிருக்காங்க. போதும், இதுக்கு மேலே ஓன் பிரச்சனையால் சீதாவோட கல்யாணம் நிற்கக்கூடாது. சீதா ஆசைப்பட்ட கல்யாணத்தை நடத்தி வைக்கிறது நம்ம பெரிய பொறுப்பாக இருக்குது, புரியுதா மீனா? நான் உங்கள் அம்மாவை பார்த்து பேசுகிறேன். இனி முத்துவாலையும் வேற யாராலையும் இந்த கல்யாணம் நிற்காது. சீதாவை ஏன் பொண்ணாக நினச்சி நான் இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி வைக்கிறேன்னு சொல்ல மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் இங்கே அண்ணாமலை அண்ணாமலையை கூட்டிகிட்டு மீனா தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போக சீதா ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு அண்ணாமலை கேட்குறாரு, ஏம்மா சீதா, உன் கல்யாணத்தை பற்றி யோசிச்சு ரொம்ப சோகமாக இருக்கிறியா? வேலைக்கெல்லாம் போகலையாமான்னு கேட்க, இல்லை மாமா, ரெண்டு மூணு நாள் வேலைக்கு போகலை, கொஞ்சம் எனக்கு முடியல, ரெஸ்ட் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இனி நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டாம், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, வாங்க சம்மந்தி, எப்போ வந்தீங்க? மீனா சம்மந்தி வராருன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை, நீ சம்மந்தியை எப்போ கூப்பிட்டு வந்தேன்னு கேட்க, மாமா உங்க எல்லாரையும் பார்க்கணும், ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும்னு நினச்சாங்க, அதனால தான் நான் கூப்பிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லைம்மா, நேற்று அருணும் அருணோட அம்மாவும் என் வீட்டுக்காரர்கிட்ட மன்னிப்பு கேட்க வீடு தேடி வந்துட்டாங்க தெரியுமா? மாமா இங்கே முத்துவோட மனசை மாற்றிட்டாரு, கல்யாணத்துக்கு உன் என்னுடைய வீட்டுக்காரர் முத்துவும் சம்மதம் சொல்லிட்டாரு. இனி சீதா அருணோட கல்யாணம் நல்லபடியாக நடக்க போகுதுன்னு மீனா சிரிச்சுக்கிட்டே சொல்ல, உடனே இங்கே சந்திராவும் சம்மந்தி என்ன சொல்கிறீங்க, மீனா சொல்கிறதெல்லாம் உண்மையா? இங்கே முத்து தம்பிக்கு பிடிக்காம நாங்கள் கல்யாணத்தை செஞ்சு வைக்க அப்புறம் முத்து தம்பி எங்களை ரொம்ப தப்பாக நினைப்பாரு. நாங்கள் உங்கள் பையன் முத்துவை மாப்பிள்ளையாக நினைக்கல, இந்த வீட்டுக்கு மூத்த மகனாக தான் நினச்சிட்ருக்கோம். அதனால இங்கே மாப்பிள்ளை சொல்லாமல் நாங்கள் இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லவே மாட்டோம்னு சொல்கிறாங்க சந்திரா. உடனே அண்ணாமலையும், நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க? எதுக்கும் கவலைப்படாதீங்க, முத்து சரின்னு சொல்லிட்டான், நாளைக்கே கல்யாண ஏற்பாடை செய்யுங்க. தேவையான எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, என் வீட்டு மருமக மீனா தங்கச்சிக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் நானே பார்த்து பார்த்து செய்கிறேன். எவ்வளோ பணம் செலவானாலும் அந்த பணத்தை நான் கொடுக்குறேன். கவலைப்படாமல் அருண் வீட்டில் பேசி ஒரு நல்ல நாளாக பார்த்து கல்யாண ஏற்பாடை செய்யுங்க அப்படின்னு சொன்னதை கேட்டு சீதாவும், அக்கா அருண் தேடி வந்து மாமா கிட்ட பேசி புரிய வச்சு மன்னிப்பு கேட்டாரான்னு சொல்ல, ஆமாம் சீதா இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கல. என்னதான் என் வீட்டுக்காரர் முத்து இங்கே அருண் மேலே கோவமாக இருந்தாலும் இங்கே மாமா தான் சொல்லி புரிய வச்சு முத்துவோட மனசை மாற்றிருக்காரு. அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத, நல்லபடியாக நீ நினச்ச மாதிரியே உன் வாழ்க்கை அமைய போகுது அப்படின்னு அண்ணாமலையும் மீனாவும் வீடு தேடி வந்து சந்திரா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய சொன்னதால் இங்கே சீதா, சந்திரா, மீனாவோட தம்பி சத்யான்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே செட்டுக்கு போன முத்து நினைக்கிறாரு, எப்படியோ அப்பா என் மனசை மாற்றிட்டாரு, இந்த அருண் என்கிட்ட எனக்கு பிரச்சனை செஞ்சால் கூட பரவாயில்ல, திருந்தி சீதாவை நல்லா பார்த்துக்கணும். அப்பாவே சொன்னதுக்கப்புறமா இந்த கல்யாணம் வேண்டான்னு நான் எப்படி முடிவெடுக்க முடியும்? அப்பா என்ன செஞ்சாலும் மீனா குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் செய்வார். அதனால அப்பா மீனான்னு எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரியே சீதா அருணோட கல்யாணம் நடக்கட்டும். அந்த அருண் எனக்கு பிரச்சனை செஞ்ச மாதிரி இல்லாமல் சீதாவை அருண் நல்லா பார்த்துக்கிட்டா அதுவே போதும். ஏன்னா அருண் மேலே சீதா அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கா. என்னதான் இருந்தாலும் நானும் மீனா அப்படின்னு எல்லாரும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாதான் இந்த கல்யாணம் நடக்கும்னு என் மாமியார் சீதான்னு எனக்கு கொடுத்த மரியாதைக்காக நானே முன்னாடி நின்று இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும். அப்போ தான் அப்பா மீனான்னு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு முத்துவும் அண்ணாமலையால் தான் மனசை மாற்றிக்கிட்டு சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்க ஒத்துக்கிறாரு. சந்திரா கிட்ட பேசிட்டு ரொம்ப சந்தோஷமா அண்ணாமலை வீட்டுக்கு வந்த உடனே விஜயா கேட்குறாங்க, எங்க உங்களுக்கு வேற வேலை இல்லை? அந்த மீனாவோட குடும்பத்துக்கு நல்லது செய்யணும்னு என்னவோ சீதா கல்யாணத்துக்கு தேவையான பணத்தெல்லாம் நான் தரேன்னு வேற சொன்னீங்களே, இதெல்லாம் சரியா? நம்ம குடும்பத்திலேயே நிறைய பிரச்சனை இருக்குது. மனோஜுக்கு பண தேவை வேணும், பணம் ஏதாவது வேணும், பண தேவை இருக்குன்னா உதவி செய்ய மாட்டீங்க. ஆனால் மீனா குடும்பத்துக்கு மட்டும் ஏங்க முன்னாடி வந்து நின்று உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னு கேட்டு திட்டுறாங்க. உடனே அண்ணாமலை, உனக்கு அதெல்லாம் தெரியாது, உன் பையன் மனோஜ் நிறையா படிச்சிருக்கேன், பெரிய பிஸ்னஸ் செய்கிறேன்ற திமிரில் என் பணத்தையே ஏமாற்றி தானே பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கான். அப்படியே பணம் கொடுத்தாலும் அந்த மனோஜ் வீண் செலவு செய்வான். ஆனால் நான் இப்போ பணம் தரேன்னு சொன்னது சீதாவுக்காக. மீனா இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு காரணமாக இருந்ததும் நான் தான். மீனாவோட அப்பாவுக்கு பெரிய பிரச்சனை வந்ததுக்கு காரணமாக இருந்ததும் நான் தான். அந்த குடும்பத்துக்கு நான் எவ்வளோ செஞ்சாலும் அது சரிதான். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும். மீனா குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்வேன். சீதாவோட கல்யாணத்துக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு பண உதவியெல்லாம் செஞ்சு முன்னாடி நின்று கல்யாணத்தை நடத்தி வைக்க போகிறதே நான் தான். இதில் நீ தலையிட்ட அவ்வளவுதான், உன் வேலையை போய் பாரு அப்படின்னு மீனா குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ணி விஜயாவை வெளுத்து வாங்கினதால அவமானப்பட்டு அமைதியாக போயிடுறாங்க விஜயா. இங்கே அண்ணாமலை யோசிக்கிறாரு, எப்படியோ என் பையன் முத்துவும் ஒத்துக்கிட்டான். மீனா ஆசைப்பட்ட மாதிரியே இங்கே சீதாவுக்கும் அருணுக்கும் நம்ம கல்யாணத்தை செஞ்சு வச்சிட்டோன்னா கண்டிப்பாக சம்மந்தி வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பாங்க அப்படின்னு சீதாவோட கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறாரு அண்ணாமலை. இங்கே சீதாவும் முத்துவுக்கு ஃபோன் பண்ணி, மாமா நீங்கள் மனசு மாறுவீங்கன்னு நினைக்கல, ஆனால் உங்களால் தான் என் கல்யாணம் நடக்க போகுது, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு நினச்சா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி சந்தோஷத்தில் சீதா முத்துவுக்கு நன்றி சொல்கிறாங்க.